கோவை சிங்காநல்லூர் தமிழ்நாடு வீட்டுவசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் அவர்களிடம் மனு அளித்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட கார்த்திக் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் அவர்களிடமும் தமிழக வீட்டு வசதி துறை அமைச்சரிடமும் இதுகுறித்து பேசி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிங்காநல்லூர் பகுதி கழகம் இரண்டு பொறுப்பாளர் சிங்கை மு. சிவா, மு. க. உமாமகேஸ்வரி, வட்டக்கழக பொறுப்பாளர்கள் ஜெயராமன், மாணிக்க வாசகம், மேரி ராணி, சதாசிவம், முருகானந்தம், குமார், சக்திவேல், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மூத்த முன்னோடிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அண்ணன் பல்வேறு பணிகளுக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பழுதடைந்த வீடுகளை இடித்துவிட்டு புதிதாக கட்டித்தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை மனுக்கள் பல கட்டங்களை கடந்து இறுதி வடிவத்திலே ஒரு சில பல்வேறு காரணங்களினாலே நின்று போய்விட்டது. இப்பொழுது அண்ணன் கார்த்திக் அவர்களிடத்திலே நாங்கள் வைக்கக்கூடிய பிரதானமான கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகளையும் இடித்துவிட்டு ஐந்து அடுக்குகளுக்குள்ளாக எங்களுக்கு இந்த இடத்துல வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்பது பிரதானமான கோரிக்கை. இரண்டாவதாக எல்ஐஜி, எம்ஐஜி, ஹெச்ஐஜி என்று மூன்று பிரிவுகளாக இருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய அளவுகளை மாற்றி நானூறு குறைந்த வருவாய் பிரிவிற்கு நானூறு சதுரடியிலும், மத்திய வருவாய் பிரிவுக்கு அறுநூறு சதுரடியிலும், உயர்ந்த வருவாய் பிரிவுக்கு எட்நூறு சதுரடியிலும் எங்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றோம். இந்த மனுக்களை நீங்கள் கூடிய விரைவில் நம்முடைய வீட்டு வசதி வாரிய அமைச்சருக்கும் அமைச்சரிடத்திலும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்திலேயும் இந்த மனுக்களை கொடுத்து ஆவண செய்வதற்கு நீங்கள் எங்களோடு இருந்து ஒத்துழைப்பு தர வேண்டும். நீங்கள் தான் அந்த பணிகளை முன்னின்று செய்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நம்முடைய அனைவரின் சார்பாக இந்த இடத்திலே வைக்கின்றோம். நீங்கள் கூடிய விரைவில் அதற்கான ஏற்பாடுகளை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இப்போதைக்கு மிகச் சுருக்கமாக எங்களுடைய கோரிக்கையை உங்கள் முன் வைத்திருக்கின்றோம். நீங்கள் விரைவில் எங்களை அமைச்சரிடத்திலும் முதலமைச்சரிடத்திலும் அழைத்துச் சென்று இந்த பணிகளை நிறைவேற்றி தருவீர்கள். அப்படி தருவீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுக்குமாடி குடியிருப்பு திட்டம் ஒன்று இரண்டு உழவர் சந்தை பின்புறம் இருக்கக்கூடிய இந்த தொள்ளாயிரத்தி அறுபது குடியிருப்புகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் பழுதடைந்து கடந்த பத்தாண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழுதடைந்து பல வீடுகள் இப்பொழுது சிதிலமடைந்து வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு வீடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு பிறகு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்ற நேரத்தில் அன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்களும் துணை முதல்.